தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஒடுக்கத்தில் பெருக்கம். யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். இஸ்ரவேல் தன் மக்களோடு எகிப்துக்கு பயணமானார். 12 கோத்திரங்களும் தன் பிள்ளைகள் மனைவிமார்கள் அனைவரும் சேர்ந்து எகிப்துக்கு போனார்கள். இப்போது இஸ்ரவேலின் மக்கள் அனைவரும் மரித்துவிட்டனர். ஆனால் இஸ்ரவேலின் ஜனங்களுக்கு பல குமாரர்கள் இருந்தார்கள். அவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் வலிமையுடையோரானார்கள். எகிப்து நாடு இஸ்ரவேலரால் நிரம்பிற்று. அப்பொழுது யோசேப்பை அறிந்திராத ஒரு புதிய அரசன் எகிப்தை அரசாள ஆரம்பித்தான். இந்த அரசன் தன் ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலின் ஜனங்களை பாருங்கள், அவர்கள் மிக அதிகமாயிருக்கிறார்கள், நம்மை காட்டிலும் அவர்கள் மிக பலமிக்கவர்கள். இவர்களை தடை செய்ய நாம் திட்டமிட வேண்டும். போர் ஏற்படுமானால் இஸ்ரவேலர் நமது பகைவரோடு சேர்ந்து கொள்வதுடன் நம்மை தோற்கடித்து நம்மிடம் இருந்து தப்பித்து கொள்ளக்கூடும். எனவே அவர்களது வாழ்க்கையை சிரமமாக்குவதென எகிப்திய ஜனங்கள் முடிவெடுத்து அவர்களுக்கிடையே மேற்பார்வையாளராக இருந்தனர். பித்தோம், ராமசேஸ் நகரங்களை அரசனுக்காக கட்டும்படியாக இஸ்ரவேலை கட்டாயப்படுத்தினார்கள். மிகவும் கடினமாக உழைக்கும்படி கட்டாயப்படுத்தினார். எந்த அளவுக்கு வேலை செய்ய எகிப்தியர் கட்டாயப்படுத்தினார்களோ அந்த அளவுக்கு இஸ்ரவேலர் மிகுதியாக பெருகி பரவினார்கள். வேலை கடினப்படுத்தினார்கள். செங்கல்லும் சாந்தும் அவர்களே செய்து கட்டிடம் கட்ட வற்புறுத்தி மிகவும் கடினமாய் உழைக்க கட்டாயப்படுத்தினார்கள். பிரியரே, எவ்வளவாய் ஒடுக்கப்பட்டார்களோ அவ்வளவாய் பெருகினார்கள். காரணம், தம்முடைய ஜனங்களை ஒடுக்காமல் பெருகச் செய்யும் ஆண்டவரின் கரமும் அவருடைய அக்கினிமயமான கண்களும் அவர்களை லெகுவாக்க செய்தது. இன்னும் நாம் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பார்க்க முடியாதபடி பல நேரங்களிலும் ஒடுக்கப்படுகிறோம். மனிதர்கள் என்னை ஒடுக்கி சிறுமைப்படுத்த நினைக்கிறார்கள். வியாதி என்னை ஒடுக்குகிறது. பிசாசினால் அடிமையாக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டவர்கள் போல் இருக்கிறது என புலம்புகிறீர்களா? நம்மை காண்கிற கண்கள் உண்டு. நம்மை ஆசீர்வதித்து பெருகச் செய்யும் கரங்கள் நீட்டியபடியே உள்ளது. நான் உங்களை ஒடுக்க மாட்டேன் என்கிறார். மாறாக கர்த்தருடைய கிருபை நம்மை பெருகச் செய்கிறது. நம்புவோமா? ஒப்பு கொடுப்போமா?